நேசம் நேயர்களே வணக்கம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக்கிறங்க. இதில் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் வரும், அதை பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள். நீங்கள் 108 ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இது ஒரு வழி. இப்போ வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன பிரச்சனை சொன்னால், இந்த அக்குபஞ்சர்னா வலிக்குமா வலிக்குமா, அது ஊசி குத்துறாங்களே அது வலிக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு அச்சம், பயம் இருக்குது. அந்த பயத்துக்கு பயந்துக்கிட்டே நிறைய பேர் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் வர மாட்டேங்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நானே ஆரம்பத்தில் 24 ஆண்டுகளுக்கு முன்பு அக்குபஞ்சர் பற்றி கேள்விப்பட்டு நான் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம ஊசி வலிக்கும்னு சொல்லி நான் பயந்து போகாமல் இருந்தேன். ஆனால் அக்குபஞ்சர் செய்கின்ற பொழுது வலி இருக்காது. ஏன் அப்படின்னு சொன்னால், நம்ம இன்ஜெக்ஷன் போட்டோம் இல்லையா, இன்ஜெக்ஷன் அலோபதியில் போடுற இந்த இன்ஜெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது 26 kg, 26 kg, 22 kg, 22, 33 மாதிரி கேஜி இருக்கும். அது திக்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். இந்த அக்குபஞ்சர் நீடில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த அக்குபஞ்சர் நீடில் வந்து ஏற்கனவே இது வந்து ஹைலி ஸ்டெர்லைஸ்டு பண்ணி யூஸ் அண்ட் நீடில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய இது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலுசாக இருக்கும், ரொம்ப மெலுசாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 33 kg, அதாவது கேஜி ஜி கேஜிங்கிறது கேஜி அதிகரிக்க அதிகரிக்க திக்னஸ் கம்மியாகும். ஓ, இது 33 kg. ஆக இது வந்து ரொம்ப ரொம்ப இந்த ஹேர் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு தான் திக்னஸ் இருக்கும். இதை வந்து நீங்கள் நீடில் பண்ணையில் வலிக்கவே வலிக்காது. இங்கே பாருங்க, நான் நீல் பண்ணி காட்டுறேன். வலிக்காமல் எப்படி நீல் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ காட்ட போகிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நீங்கள் பண்ணணும்னு சொன்னால், இந்த இடத்துல மசில்ஸ் இருக்குது, அதை இதை நல்லா விரித்து பிடிச்சிக்கிட்டு எக்ஸ்கேல் பண்ணுங்கள், மூச்சை விடுங்க. நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா வலிக்கவே வலிக்காது. ஓகேயா? இங்கே மசில்ஸ் இருந்துச்சுன்னா நேரடியாக இந்த மசில்ஸ் அப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் குத்துனீங்கன்னா ரொட்டேட் பண்ணி ஜஸ்ட் இறக்கிடணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ LU7 point பார்த்தீங்கன்னு சொன்னால், LU7 point dandruff, anti dandruff point. அடுத்து வந்து முகவாதம், முக அனுபவம் நல்லா போகும், கழுத்து வலி நல்லா போகும், பின் கழுத்து வலி நல்லா போகும், பின் மண்டை வலி சரியாக போகும், அதாவது ஹாஸ்பிட்டல் ஹெட்டேக் சரியாக போகும். இது மாதிரி ரொம்ப நல்ல புள்ளி. இப்போ இதை புள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுல இருந்து நம்ம அளக்குறோம். இதுல இருந்து அளக்கையில் 2 1.5 ரெண்டு விரல் இது மாதிரி வச்சுட்டு இதை அப்படி ஸ்கின்னை பிடிச்சிக்கணும். இங்கே நம்ம எலும்பு இருக்கு இல்லையா, ஸ்கின்னை பிடிச்சிக்கிட்டு மூச்சு விட சொல்லி விடுங்க, அப்படி ரொட்டேட் பண்ணி இறக்க வேண்டியது. அப்போ வலியே இருக்காது. ஓகேவா? ஸோ இது மாதிரி நிறைய மசில்ஸ் இருக்கப்ப நேராக குத்தணும். இது மாதிரி எலும்பும் ஸ்கின்னும், எலும்பும் தோல் இருக்கப்போ வந்து ஸ்கின்னை பிடிச்சிக்கிட்டு மேல் நோக்கியோ கீழ் நோக்கியோ அந்த புள்ளிக்கு தகுந்த மாதிரி வந்து அதை குத்துனாக்க உங்களுக்கு வலி இருக்காது. அப்போ அக்குபஞ்சரை பற்றி நீங்கள் வலி இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுபோல் இந்த இது பாருங்க, இந்த வந்து நகை சுத்தினா நகை வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால், இங்கே ஏதாச்சும் அவங்க ஏதாச்சும் பாத்திரம் விளக்கையிலையோ வேறு ஏதோ ரீசன்னால இங்கே வந்து சம் கெமிக்கல் போயிருக்கும், கெமிக்கலோ இல்லை வந்து டாக்ஸின்ஸ் போயிருக்கும். அது வெளில கொண்டு வரதுக்காக நம்ம சிஸ்டம் என்ன பண்ணுன்னு சொன்னால், அதை வெளில கொண்டு வரதுக்காக நம்ம சிஸ்டம் வந்து வெளில கொண்டு வந்து அந்த சிஸ்டம் வந்து அங்கே வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி அந்த டெட் செல்லில் வெளில அனுப்புறது முயற்சி பண்ணுது. அப்போ அங்கே வந்து பிளட் சர்க்குலேஷன் புவராக இருக்கும், வலி இருக்கும், வேதனை இருக்கும். இப்போ அதுக்கு தான் என்ன பண்ணணும், இந்த லோக்கல் பாயிண்ட் 3 புள்ளிகள் போட்டிருக்கேன். இப்போ லோக்கல் பாயிண்ட் 3 புள்ளிகள் போட்டு இங்கே வந்து ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இப்போ ரத்த ஓட்டம் அதிகரித்து இந்த செல்களை ரிப்பேர் பண்ணுற வேலையை பார்த்துரும். இந்த இங்கே இருக்க டேமேஜ் ஆன செல்களை ரிப்பேர் பண்ணிட்டு அங்கே வந்து ரத்த ஓட்டத்தை அதிகரித்து அந்த புண்ணை வந்து ஆத்திரும். ஸோ இதுதான் வந்து சிஸ்டம். அதனால நீங்கள் எந்த விதமான கவலையும் படாமல் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டு உங்கள் பகுதியில் உள்ள நல்ல சிறந்த அக்குபஞ்சர் நிபுணர்கிட்ட நீங்கள் போயிட்டு நீடில் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். சில அக்குபஞ்சர் டாக்டர் பாயிண்ட் இல்லைனா கூட நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணால் கூட நான் பாயிண்ட்டை சொல்லிடுவேன். ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி பண்ணி நீங்கள் அக்குபஞ்சர் மருத்துவர்களும் நோயாளிகளும் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவும் பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் அக்குபஞ்சரை பற்றி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா சொன்னால் அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்கள் உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.